நேஷ்னல் லெவலில் வெயிட் லிஃப்டிங் போட்டியில் ஏழு தடவை தங்கம் வென்ற சண்டோஷ் என்ற பெண் வீராங்கனை இன்னைக்கு டீ வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மரியாதையும் அங்கீகாரமும் நிஜ வாழ்க்கையில் போராடுறவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இதற்கு உதாரணமாக தான் ஹரியானா ஸ்டேட்டை சேர்ந்த வெயிட் லிஃப்டிங் வீராங்கனையான சண்டோஷோடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இவங்க நேஷ்னல் லெவலில் வெயிட் லிஃப்டிங் போட்டிகளில் பங்கேற்று ஏழு தடவை தங்கம் வென்று இருக்காங்க. லாஸ்ட் இயர் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிட்டு இந்தியாவுக்காக எப்படியாச்சும் தங்கம் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்பவே கடினமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இவங்களுக்கு அடிபட்டுடுச்சு. இதனால் இவங்க எந்த ஒரு போட்டியிலுமே பங்கேற்க முடியாத நிலை உருவாயிடுச்சு. இதையடுத்து அவங்களுடைய குடும்ப கஷ்டத்திற்காக அவங்களுடைய அப்பாவுடைய கடையில் டீ விற்றுக்கிட்டும் டீ கிளாஸை கழுவிட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சண்டோஷ். இது பற்றி சண்டோஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய சாதனைகளை பார்த்து அரசாங்கம் உதவ முன்வர வேணும். என்னுடைய குடும்பம் வறுமையில் இருக்கும் இந்த சூழலில் கவர்மெண்ட் வேலை கொடுத்தா என்னுடைய குடும்பம் இந்த வறுமையிலிருந்து மீண்டு வரும் அப்படின்னு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க சண்டோஷ். என்ன குடும்பம் பார்த்தீங்களா? மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.